ஒத்த ஓட்டு முத்தையா படத்தை பாருங்கள் இந்த ஒத்த ஓட்டு முத்தையாவை நன்றாக பாருங்கள் இந்த ஒத்தோட்டு முத்தாவை திரும்ப பாருங்கள் நான் திரும்பவும் சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பாருங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பார்க்குங்கள் திரும்பி பார்த்துவிட்டும் சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பாருங்கள் மறந்து விடாதீர்கள் உங்கள் இந்த ஒத்த ஓட்டு முத்தையாவை வெற்றி ஓட்டு மாற்ற வேண்டியது உங்களுடைய கடமை உங்களுடைய பொறுப்பும் இத்துடன் என்னுடைய பேச்சை முடித்து கொள்கிறேன் நன்றி வணக்கம் வெல்கம் தேங்க்யூ பக்கத்திலே இருக்காரு மறந்துட்டேன் கேமராமேன் காத்தவராஜன் அவர்கள் சிறந்த முறையில எல்லாருக்கும் வெளிச்சமா தெரியிற மாதிரி படம் எடுத்திருக்காரு தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றியை ராஜா சேதுபதி ராஜா சேதுபதி அவர்கள் நல்லா எடிட் பண்ணியிருக்கிறார் அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னும் யாராவது இண்டு இடுக்கு சந்து பொந்து எங்காவது ரசிகர்கள் இருந்தால் அவர்களும் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மீண்டும் ரயிலே போகும் ரசிகர்கள் பஸ்ஸிலே போகும் ரசிகர்கள் பிளைட்டிலே பறக்கும் ரசிகர்கள் ஹெலிகாப்டர் பறக்கும் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வெல்கம் தேங்க்யூ